அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, அம்மையப்பரை வணங்குகிறேன், பேரருள் தருவாயே. உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே, ஊற்றியேன் தனக்கு வம்பென பழுத்தன் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே செம்பொருட் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே, எம்பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வதினியே. தேவர்களின் தலைவனே, எங்கும் நிறைந்தவனே, குற்றம் நிறைந்த என்னை ஆட்கொண்டவனே, உலக வாழ்வை நீக்கி பேரின்பம் தந்தவனே, சிறந்த நூல்களின் முடிபொருளாயிருப்பவனே, அருள் வழங்கும் பாதங்களை உடையவனே, நிலைபெற்ற செல்வமே சிவபெருமானே, அடியார்களாகிய நாங்கள் பிறவியை ஒழித்து உன்னை அடையும் வண்ணம் உன்னை உறுதியாக பற்றி கொண்டேன். இனி என்னை விட்டு நீ அகன்று செல்வது எப்படி? பக்த கோடிகளுக்கு வணக்கம். சமீபத்தில் உங்களுக்கு ஒரு செய்தியை அறிவித்திருந்தேன். இப்பொழுது ஒரு முக்கியமான செய்தியை நான் இறைவனுடைய தரிசனத்தை நேரடியாக கண்ட செய்தியை சொல்லுகின்றேன். ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்றேன். ஒவ்வொரு லிங்கமாக பார்த்து கொண்டு வருகின்ற பொழுது வாயுலிங்கத்தை தாண்டி வந்து கொண்டிருந்தேன். எனக்கு முன்பாக ஆந்திராவைச் சேர்ந்தவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். எனக்கு பின்பாக கன்னடத்தை சேர்ந்தவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். நான் பாதையிலே பார்க்கின்ற பொழுது நான் பாட்டுக்கும் வந்து கொண்டிருந்தேன். அங்கே ஒரு சிவலிங்கம் ஒன்று அந்த பாதையிலே எனக்கு தெரிந்தது. அதை பார்த்துவிட்டு நான் சென்று விட்டேன். மீண்டும் என் மனதிற்குள்ளே அதை பார்க்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் வந்தது. மீண்டும் அந்த இடத்தை வந்து பார்த்தேன். சரி, ஒரு போட்டோ ஒன்று எடுக்கலாம் என்று அதை நான் அதை எடுத்தேன். எடுத்தபோது ஒரு நிழல் விழுந்தது. இந்த நிழல் விழாமல் எடுக்கலாம் என்று பார்த்தால் முடியவில்லை. சரி, எடுத்து விட்டேன். கடைசியிலே அந்த போட்டோவை பார்த்தால் அந்த சிவலிங்கத்திற்கு முன்பாக நந்தி காட்சி கொடுத்து கொண்டிருந்தது. ஏனென்றால் சிவலிங்கம் என்றால் நந்தி முன்பாக இருக்கும். அதை பார்த்து நான் மிகவும் வியந்தேன், ஆச்சரியப்பட்டேன். இதற்கு முன்பாக பல சம்பவங்கள் எனக்கு என்னுடைய தரிசனம் நடந்திருக்கிறது. ஆனால் திருவண்ணாமலையில் மிகப்பெரிய ஒரு சக்தி அங்கே குடிகொண்டிருக்கிறது. ஏனென்றால் சிவபெருமான் ஜோதி பிழம்பாக அங்கே காட்சி கொடுத்த பொழுது பிரம்மாவும் திருமாலும் அடிமுடியை தேடி அவருடைய அடிமுடியை காண கிடைக்காமல் தவிர்த்தார்கள் அவர்கள். அப்பொழுது சிவபெருமான் உலகத்தின் முழு முதல் கடவுள் என்று அங்கே காட்சி கொடுத்த இடம்தான் திருவண்ணாமலை. அனைவரும் பக்த கோடிகள் அனைவரும் திருவண்ணாமலைக்கு வாருங்கள், அருளை பெறுங்கள், அங்கே சந்திப்போம். மீண்டும் ஒவ்வொரு அதிசயங்களை நான் உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் இதை நான் பதிவு செய்து இறைவனுடைய அருளாலே அதை பதிவு செய்து உங்களுக்கு வெளியிட்டு விளக்கத்துடன் கூறுகின்றேன். வணக்கம், நன்றி.